Hello aspirants, welcome to Sangeetha T N P S C. Previous வீடியோவில் சிறுபஞ்சம் மூலம் வரைக்கும் நம்ம அறநூல்களில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் முதுமொழி காஞ்சி வந்து பார்க்கலாம். முதுமொழி காஞ்சி ஆசிரியர் கூடலூர் கிழார். ஸோ இந்த அறநூல்கள் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் அறநூல்கள்லேருந்து கொஷின்ஸ் வந்து ரெண்டு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக், டைரெக்டாக சிலபஸில் கவர் ஆகிற ஏரியா. இந்த ஸ்கூல் புக்கில் இல்லாத டேட்டாஸ் வந்து நம்ம தேவிரா புக்கில் பார்க்கலாம். தேவிரா புக் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் புக்கு. ஸோ இதில் இருக்கிற பாயிண்ட்ஸு, இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் வந்து அண்டர்லைன் பண்ணி நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், முதுமொழி காஞ்சி ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார். இவரின் காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. முதுமொழி காஞ்சி ஆசிரியரின் காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. இவர் பார்த்திங்கன்னா ஐங்குறுநூறை தொகுத்தவரும் கூடலூர் கிழாரே. அதாவது இவர் தான் வந்து ஐங்குறுநூறை வந்து தொகுத்திருப்பார். அதே மாதிரி ஐங்குறுநூறு தொகுப்பித்தவன் வந்து யா யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறைன்னு சொல்லிட்டு தொகுப்பித்தவன் சொல்லுவாங்க. பட் தொகுத்தவர் வந்து கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியில் மொத்தம் நூறு பாடல்கள் வந்து இருக்குது. பத்து பிரிவும் பிரிவுக்கு பத்து பாடலுமாக உள்ளது. மொத்தம் முதுமொழி காஞ்சியில் வந்து நூறு பாடல்கள் பத்து பிரிவாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. சிறந்த பத்து, அறிவு பத்து, பலியா பத்து, துவா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து. மொத்தம் பத்துன்னு முடிஞ்சால் அது முதுமொழி காஞ்சி. ஒவ்வொரு பத்தும் ஆர்கலி உலகத்து என்று தொடங்குகிறது. ஸோ ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குன்னு வந்து சொல்கிறாங்க. இதன் பாடல்கள் வந்து குரல்வெண் செந்துறை என்ற யாப்பால் ஆனவை. குரல்வெண் செந்துறை என்ற யாப்பால் ஆனவைன்னு சொல்கிறாங்க. நிலையாமையை பாடும் நூல். காஞ்சின்னா நம்ம நிலையாமைன்னு படிச்சிருக்கோம். ஸோ நிலையாமையை பாடும் நூல். காஞ்சி என்ற புறத்துணையால் பெயர் பெற்ற நூல். போன வருஷம் குரூப் டூ குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. காஞ்சி என்பது என்னது? புறத்திணையால் பெயர் பெற்ற நூல். So important. மேற்கோள் பாருங்கள். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலிற் சிறந்தது ஒழுக்கமுடைமை, வன்மையிற் சிறந்தன்று வாய்மையுடைமை, மேதையிற் சிறந்தன்று கற்றது மறவாமை, இளமையிற் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, இசையிற் பெரியதோர் எச்சம் இல்லை, ஈரம் உடைமை ஈகையின் அறிப, நலன் உடைமையின் நாணுச் சிறந்தன்று, குலன் உடைமையின் கற்புச் சிறந்தன்று, அறியாத தேயத்து ஆசாரம் பழியார். ஸோ இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் நோட் பண்ணிக்கோங்க. ஏலாதி பாருங்கள். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த குரூப் ஃபோரில் ஏலாதியிலேருந்து ஒரு கொஷின் வந்து வந்திருந்தது.
மருந்தால் பெயர் பெற்ற நூல். மொத்தம் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் வந்து மூணு நூல்கள்: ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம். அதில் ஏலாதி பார்த்திங்கன்னா அருமருந்து வந்து சொல்லுவாங்க. அருமருந்து அண்ட் அரு கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். சிறுபஞ்ச மூலம் வந்து ஐந்து வேர்கள் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். திரிகடுகம் மூன்று மருந்து மூன்று கருத்துக்கள் அறக்கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஏலாதி என்பதற்கு ஏலத்தை முதலாக உடையது என்று பொருள். ஏலம் பார்த்திங்கன்னா லவங்கம், சிறுநாவற்பூ, தற்கோலம், நாககேசரம், சுக்கு, மிளகு, திப்பிலி என்று ஆறும் வந்து ஏலாதி எனப்படும். ஸோ ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. சுக்கு, மிளகு, திப்பிலி வந்து திரிகடுகத்தில் வருது. மூணு எக்ஸ்ட்ரா மூணுன்னா ஏலத்தை முதலாக கொண்டதுனால ஏலம். ரெண்டு, இன்னொரு ரெண்டு வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. லவங்கம், சிறுநாவற்பூ. சிறுநாவற்பூ வந்து வேறு பெயர்கள் வந்து தக்கோலம், நாககேசரம். தக்கோலம், நாககேசரம் இம்பார்ட்டண்ட். சிறுநாவற்பூவின் வேறு பெயர்கள் இது வந்து பொருந்தா விடையில் கூட வந்து கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. சிறுநாவற்பூனா தக்கோலம், நாககேசரம். ஏலாதியோட பாருங்கள் நூல் குறிப்புகள். மொத்தம் ஒன்பது எண்பது பாடல்கள் உள்ளன. ஏலாதி வந்து எண்பது பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலிலும் ஆறு கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. ஆசிரியர் பார்த்திங்கன்னா கனிமேதாவியார். திணைமாலை நூற்றி ஐம்பதின் ஆசிரியரும் இவர்தான். இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். அதாவது இவரும் வந்து சிறுபஞ்ச மூலத்தை இயற்றிய காரியாசானும் ஒரு சாலை மாணாக்கர்னு வந்து சொல்லுவாங்க. உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவர் என்பதை இருபத்தி ஒரு பாடல்களில் கூறும் நூல். ஸோ இது இந்த கண்டென்ட் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்காது, தேவிரா புக்கில் தான் கொடுத்துருக்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவர். இதே மாதிரி மணிமேகலையும் சொல்லுவோம், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அதே மாதிரி மணிமேகலை, புறநானூறு அந்த ரெண்டு நூல் இடம்பெறும். அதை தாண்டி வந்து முதுமொழி காஞ்சிலையும் என்ன சொல்கிறாங்க, இருபத்தி ஒரு பாடல்களில் சொல்கிறாங்க. உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருப்பா வா பெருவாழ்வு பெறுவர் என்பதை வந்து டுவெண்ட்டி ஒன் சாங்ஸில் வந்து சொல்கிறாங்க. முற்பிறவியில் மாணவர்களுக்கு உணவு, உடை, எழுத்தாணி, புத்தகம் போன்றன கொடுப்போர் இப்பிறவியில் புலவர் போற்றும் வண்ணம் வாழ்வர். முற்பிறவியில் மாணவர்களுக்கு உணவு, உடை, எழுத்தாணி, புத்தகம் போன்றன கொடுப்போர் வந்து இப்பிறவியில் வந்து புலவர் போற்றும் வண்ணம் வாழ்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதுமொழி காஞ்சின்னா ஒன்றும் இல்லை, இப்போ காஞ்சினா வந்து நிலையாமை. அது மட்டும் இல்லாமல் முதுமொழி காஞ்சி, முதுமொழி காஞ்சி பற்றி பார்த்துட்டோம். இப்போ வந்து ஏலாதி பார்த்தாச்சு. ஓகே, ஸோ ஏலாதியில் வந்து இந்த லாஸ்ட் லைன் பார்த்துக்கோங்க. முற்பிறவியில் மாணவர்களுக்கு உணவு, உடை, எழுத்தாணி, புத்தகம் போன்றன கொடுப்போர் வந்து இப்பிறவியில் புலவர் போற்றும் வண்ணம் வாழ்வர். இது வந்து பாயிண்ட் வந்து யூனிக்காக இருக்குது. ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்து யூனிக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற பாயிண்ட்டை வந்து நல்லா இன்னும் இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்து படிச்சுக்கணும். ஸோ முற்பிறவியில், அதாவது முற்பிறவி இதில் வந்து நீங்கள் ஏலாதினா ஒரு ஏழு பிறவி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழு பிறவி தான், ஏழு பிறவிக்கும் முற்பிறவி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டு மேற்கோள் பாருங்கள். தாயிழந்த பிள்ளை தலையிழந்த பெண்டாட்டி வாயிழந்த வாழ்வினார் வணிகம் போய் இழந்தார் கைத்தூண் பொருள் இழந்தார் கண் இழவர்க்கு ஈந்தார் வைத்து வழங்கி வாழ்வார். இந்த பாட்டே கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி இந்த பாட்டு பார்த்திங்கன்னா ஏலாதி. கைநிலையும் நமக்கு சிலபஸில் இல்லை, இந்நிலையும் கிடையாது. பட் ஒன்ஸ் படிச்சுக்கிறதா இருந்தால் நீங்கள் படிச்சுக்கோங்க. பட் நம்ம சிலபஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பார்த்துட்ருக்குறோம். பிற்கால அது வந்து தேவையில்லை. கொன்றை வேந்தன், மூதுரை நல்வழி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஔவையார் ஔவையார் டாபிக் ரிலேட் ரிலேட்டடாக இருக்குது. அது அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அறநூல்கள் இம்பார்ட்டண்ட்டான நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிற நூல்கள் மட்டும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு த தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Thank you.